Hello, praise the Lord. இன்றைக்கு குட் ஃப்ரைடே டே, புனித வெள்ளியின் நாள். இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த மேலான அன்பு உங்கள் யாவரையும் நிரப்பட்டும் என்று வாழ்த்துகிறேன். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து நம்மை நேசித்தபடினாலே, சிலுவை மரணத்தை நம்முடைய சார்பில் ஏற்றபடினாலே பாவ நிவர்த்தி உண்டாயிருக்கிறது. அந்நியர்களாயிருந்த நம்மை அவர் சமீபமாய் கொண்டு வந்திருக்கிறார். நம்மை தேவனோடு ஒப்புரவாகும்படி இயேசு ராஜா நமக்கு செய்திருக்கிறார். பாவத்திலிருந்து விடுதலை, பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை, தூரமாயிருந்த உங்களை சமீபமாய் தேவன் கொண்டு வந்து அந்த பாவம் உங்க மேல செயல்படாதபடி கிருபையை உங்க மேல தேவன் வைத்திருக்கிறார். அன்பை காண்பித்திருக்கிறார். அன்பு உண்டாயிருக்கிறது. இப்ப நீங்க அந்த தேவனுடைய அன்பை பிரதிபலிக்க வேண்டும். நீங்கள் இயேசுவை நேசிக்கிற விதத்தை அவரிலே அன்பு செய்கிறதினாலே அந்த அன்பை காண்பிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் தண்டனையை பெற வேண்டிய இடத்துல இயேசு நமக்காய் அவர் தண்டனையை அனுபவித்தார் என்று நாம் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே வாசிக்கிறோம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காய் பாவமாக்கினார். பாவமே செய்யாத அவர் ஒரு பாவியைப் போல நம்முடைய ஸ்தானத்தில் நம்முடைய தண்டனைகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு, நான் உன்னை விதமாய் அன்பு செய்கிறேன், நீயும் என்னை அன்பு செய்வாயாக என்று சொல்லி அந்த பரிசுத்தமான அகாப்பே அன்பை அவர் சொல்லுகிறதை காண வேண்டும். இன்றைக்கு இந்த உலகத்திலே வாழ்கிறது ஒரு பெரிய சவால். பாவம் இல்லாமல், கிறிஸ்துவை மறுதலிக்காமல், வேதத்தை கை கொண்டு வேத வார்த்தைகளை நம்பி உத்தமமாய் உண்மையாய் வாழ்வது ஒரு பெரிய சவாலாய் இருக்கிறது. இயேசப்பா சொல்லுகிறார், நான் உன்மேல் உண்மையான அன்பு வைத்திருக்கிறேன். அந்த உண்மையான அன்பு நீயும் அதையே எனக்கு செய்வாய் என்று சொன்னால் இவைகளெல்லாம் சாத்தியமாகும். நாம் தேவனுக்கு கீழ்ப்படிவோம், வார்த்தைகளை நேசிப்போம், அவருக்கு பயந்திருப்போம். பாவம் என்னை மேற்கொள்ளாது, கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுவோம். மனிதர்களை பார்க்க மாட்டோம், பரலோகத்தை பார்ப்போம். இயேசுவை நம்பி இருப்போம், வசனத்தையே சார்ந்திருப்போம். தேவனிலே அதிக அதிகமாய் நாளுக்கு நாள் அந்த அன்பு பெருத்து கொண்டே வளர்ந்து கொண்டே இருக்கும், பெருகி கொண்டே இருக்கும். இயேசுப்பா சொல்றாரு, நான் உன்னை அன்பு செய்த விதத்தை காட்டும்படியாய் சிலுவையிலே நான் கடந்து போய் நான் மரித்து உனக்காய் என் ஜீவனையே நான் உனக்கு கொடுத்தேன் என்று ஏசப்பா அந்த அன்பை வெளிப்படுத்தி சொல்லியிருக்கிறார். அன்பு உண்டாயிருக்கிறது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் அந்த அன்பு எந்த அளவுக்கு இயேசுவின் பேரிலே நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், இயேசுவின் பேரில் எந்த அளவுக்கு அன்புள்ளவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி இந்த நாளிலே தேவனுடைய சமூகத்தில் உங்களை பரிசோதனை செய்து பாருங்கள். நான் இயேசுவை உண்மையாய் நேசிக்கிறேனா? இயேசு என்னை நேசித்த விதத்தை போல நான் அவரிலே அன்பாய் இருக்கிறேனா என்று சொல்லி கேளுங்கள். அல்லது உங்களுடைய அன்பு எது மேலே நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த நாளில் அந்த இயேசுவின் விலையேறப்பட்ட ரத்தம் உங்களை சுத்திகரிக்கும், உங்களுக்கு விடுதலை தரும். தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்கள். நான் இயேசுவை உண்மையாய் அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி. அன்பு செய்கிறவன் தேவனாலே உண்டாயிருக்கிறான். வேதம் சொல்கிற தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்புக்குள்ளே வாருங்கள், அந்த அன்பை ருசி பாருங்கள், அந்த அன்பில் நிறைந்தவர்களாய் உங்கள் வாழ்க்கையை கொண்டாடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். எங்களுக்கு அன்பை விளங்க பண்ணும்படி அன்பாயிருந்த தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய அன்பை விளங்க பண்ணும்படி உம்முடைய ஒரே பேரான குமாரனை பூமிக்கு அனுப்பி எங்களுடைய பாவங்களுக்கும் அக்கிரமங்களுக்காய் மரித்து நான் உன்னை இவ்விதமாய் அன்பு செய்தேன் என்று சொல்லி உம்மை விளங்க பண்ணின அன்பு தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அன்புக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிற வெறுப்பு, கசப்பு, பிசாசுடைய எல்லா தந்திரங்களும், எல்லா விதமான கெட்ட அசுத்தாவியின் கிரியைகள் இவருடைய ஆத்மாவுடைய சரீரத்திலிருந்து அழிந்து போகும்படியாய் செபிக்கிறோம். உம்மிலே அதிக அதிகமாக இவர்கள் அன்பு கூறுவர்களாய் இந்த நாளிலே நீர் மாற்றுவீராக. உம்முடைய ரத்தத்தின் வல்லமையை காணும்படி செய்யும். உம்முடைய விலையேறப்பட்ட அன்பை இவர்கள் ருசி பார்க்க நீர் உதவி செய்வீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.